ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம ஜனவரி ஃபஸ்ட்டோட எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் பார்த்த ரெண்டு லைவ் வீடியோ போட்டிருப்பேன். அதில் அதில் வந்தது தான் ஆல்மோஸ்ட் வந்து இந்த எபிசோட்லேயே வந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் ஓரளவுக்கு ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். ஸோ வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் நான் ஸ்பெஷல் வீடியோவாக போட்டிருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு மூணு விஷயத்த ஜாயின் பண்ணி ஒரு கோர்வையாக தான் பேசியிருப்பேன். ஏன்னா எல்லாமே அங்கங்கே நடந்த விஷயங்களை நான் ஜாயின் பண்ணி பேசியிருப்பேன் அப்படிங்கிறதுனால இதில் வந்து அதுலேருந்து ஒரு பார்ட்டை தான் எபிசோடில் வந்துச்சு. ஸோ எப்பயுமே எபிசோடில் ஃபில்டர் பண்ணி காட்டுறது தான் அதுலேயே வந்துச்சு அப்படின்னும் போது இதில் என்ன காட்டினாங்கன்றதை முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பேசிடலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குறீங்க காய்ஸ், முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, Rayan ஜாக்லின், அதாவது அதாவது Rayan ஜாக்லின் மஞ்சரி முத்து அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதாவது அந்த ஃபோட்டோ டாஸ்கில், அதாவது அந்த பெல் அடிச்சுட்டு அந்த ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற டாஸ்கில் நடந்த அந்த பஞ்சாயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. இதில் அது வந்து ரெண்டு மூணு நாளாக நடந்தாலுமே எல்லாருக்குமே முத்து வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி போட்டது பிடிக்கல அப்படின்னும் போது அதை அவர் ஸ்ட்ராட்டஜி போடும்போதே இவங்க கொஸ்டின் பண்ணியிருக்கணும். அதாவது அவங்கள பாய்ஸ்லாம் சேர்ந்து ஒரு டீமாக ஃபார்ம் ஆகுறாங்க. அதாவது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பாய்ஸ் டீம் ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு ஒன்று ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ அதில் Rayan வந்து சேர்ந்துக்கலான்னும் போது ரயானை சேர்த்துக்கல. அதனால் ஆப்வியஸாக கேர்ள்ஸ் டீம் கூட Rayan சேர்ந்துக்கிறாரு. இதுதான் நான் ஆல்ரெடி அந்த ஸ்பெஷல் வீடியோவில் பேசியிருப்பேன். ஆனால் எபிசோடில் காட்டும்போது Rayan இன்னும் வாலண்டியராக கேர்ள்ஸ் டீமை வச்சுக்கிட்டு விளையாடின மாதிரியும் வந்து வேறு வழியே இல்லாமல் முத்து வந்து டீம் ஃபார்ம் பண்ண மாதிரியும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனது முத்து தான் அதை ஃபார்ம் பண்ணுறாரு. Rayan போய் நானும் இதில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லும்போது Rayan வந்து எங் நாங்கள் உன்னை டார்கெட் பண்ணுறதே உன்னை தான் பண்ணுறோன்னும் போது உன்னை சேர்த்துக்க முடியாது அப்படின்னும் போது அதனால் அவர் கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே ஃபார்ம் பண்ணுறாரு. இதை நான் கிளாரிட்டியாக அந்த வீடியோலையும் கொடுத்துருப்பேன், இப்பயும் கொடுத்துட்றேன். அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி அவங்க கேம்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் ஜாக்லினுக்கு ஒரு டவுட் வருது. இப்போ பாய்ஸ் டீம்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணும்போது ஃபிசிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் பாய்ஸ் வந்து ஒரு பர்சன்டாவது ஜாஸ்தி தானும் போது அந்த டாஸ்க்கே ஓடி போய் பண்ணுறது அப்படின்னும் போது அந்த ரன்னிங் ரேஸ் அப்படிங்கிற இடத்துல என்னதான் ஈக்குவல் அப்படின்னு மென் வெஸ் விமன் ஈக்குவல்னு வச்சுக்கிட்டாலும் அந்த ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்னு வரும்போது ஒரு பர்சன்டாவது மென் வந்து அவங்களோட எக்ஸ்ட்ரா பவரை போடுவாங்க அப்படின்னும் போது அதனால தான் ஸ்மார்ட்டாக வந்து குரூப் சேர்த்துக்கிட்டு முத்து வந்து பாய் பாய்ஸ் டீமை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு ஆடினார். இதில் எப்போ பார் அருண் கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற முத்து, இல்லை அருணை பார்த்தா வன்மத்தை கொட்டுற அருண், முத்துவை பார்த்தா வன்மத்தை கொட்டுற அருண் எல்லாருமே சேர்ந்துட்டு Rayan அட்டாக் பண்ணணும்னு நினச்சது முத்துவோட ஸ்ட்ராட்டஜி. இதை ஸ்டார்ட் பண்ணது அருணோ விஷாலோ கிடையாது, முத்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் சோஷியல் மீடியாலுமே வந்து முத்துக்கு எதிராக அருணையும் அருணுக்கு எதிராக முத்துவையும் சொல்லிட்டு இருக்கோங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் ஆடும்போது நம்மெல்லாம் பல்ப் வாங்க வேண்டியதாக தான் இருக்குது அப்படின்னு தான் அந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல மஞ்சரி கேட்ட கொஸ்டின் வந்து என்ன சொல்கிறது, நான் ஆல்ரெடி ஸ்பெஷல் வீடியோவில் சொன்ன மாதிரி நீ அரு அஞ்சு பேரும் சேர்ந்து பண்ணுறதுக்கு பதில் இங்கேருந்து ரெண்டு லேடிஸ் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ரெண்டு பாய்ஸ்னா ஈக்குவலாக இருக்கும்ல அப்படின்னும் போது இதுதான் அந்த கொஸ்டினாக வைக்கிறாங்க. இல்லை நான் அதில் பேசியிருப்பேன். பட் ஆனால் இந்த இடத்துல Rayan கேட்குற கொஸ்டின் வந்து பயந்துட்டீங்க, என்னை பார்த்து பயப்படுறதுனால தான் வந்து நீங்கள் வந்து டீம் சேர்ந்து என்ன டார்கெட் பண்ணீங்க அப்படின்னு Rayan கேட்குறாரு. உன்னை பார்த்து பயப்படலாம் இல்லை அப்படின்னும் போது அப்புறம் மஞ்சரியே சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ரயானை தானே டார்கெட் பண்ணீங்கன்னா எல்லாரையும் தான் டார்கெட் பண்ணோம் அப்படின்னு வந்து திருப்பி திருப்பி முத்து அந்த இடத்துல அவரோட தப்பை ஒத்துக்கல அப்படின்னும் போது இந்த கொஸ்டின் எப்படி ரைஸ் ஆகுதுன்னா, அந்த கேம் முடிஞ்ச அப்புறம் தான் ஜாக் ஒரு இடத்துல ரியலைஸ் பண்ணுறாங்க, டீம் ஈக்குவலாக இல்லைல்ல, அவங்களுக்கான ஃபிசிக்கலாக வந்து அவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நம்ம சைடில் கேர்ள்ஸ் வந்து நாலு பேர் இருக்கும், இதில் வந்து பாய்ஸ் பாய்னு பார்த்தா Rayan மட்டும்தான் இருக்கான் அப்படின்னும் போது ஒரு இடத்துல சௌந்தர்யா அவங்களுக்கான டிஃபென்ஸை ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. அந்த கேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சரியும் அவங்களுக்கான டிஃபென்ஸை ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. என்னதான் டிஃபென்ஸ் இருந்தாலுமே அந்த இடத்துல பிளான் பண்ணி முத்து வந்து Rayan அட்டாக் பண்ணணும்னு பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து போட்டது முத்து தானாலுமே எப்பயுமே ஸ்ட்ராட்டஜி போடுறதுல ஒரு மாஸ்டர் பிளான் முத்துவோட தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து ரயானை டார்கெட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வச்சாங்க அப்படின்னும் போது ரயானும் வந்து இவங்களை டார்கெட் பண்ண தான் வச்சார், கேர்ள்ஸ் எல்லாம் அவுட் பண்ணார் அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு அவர் பாய்ஸ் டீமில் இருக்கவங்கள தான் ரெண்டு மூணு பேர் அவுட் பண்ணிட்டு தான் கேர்ள்ஸ்க்கு வந்தார் அப்படின்னும் போது, ஆனால் ரயானை டார்கெட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு ஃப ஃபஸ்ட்டு டஃப்பை கொடுக்கணுன்றதுக்காக தான் முத்து டீம் ஃபார்ம் பண்ணார் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஏன் கேர்ள்ஸ் அதில் சேர்த்துக்கல அப்படின்னு மஞ்சரி கொஸ்டின் பண்ணும்போது மஞ்சரி அதாவது பாயிண்ட்ஸ் இல்லாதவங்களுக்கு நான் பாயிண்ட்ஸ் சேர்த்தணும்னு நினச்சேன் அப்படின்னா ஜாக்லினும் பாயிண்ட் இல்லாமல் தான் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்துருக்கலாம். பவித்ராவும் பாயிண்ட் இல்லாமல் தான் இருக்காங்க, அவங்களையும் சேர்த்துருக்கலாம். ஏன் பாயிண்ட்டே இல்லாத தீபக்கையோ இல்லைனா விஷாலையோ சேர்த்துக்கிட்டு, இல்லை பாயிண்ட் இருக்கிற ராணவையும் அருணையும் சேர்த்துக்கிட்டாருன்னா அதே பாயிண்ட் இருக்க மஞ்சரியும் சேர்த்துருக்கலான்றதான் மஞ்சரியோட கொஸ்டின். ஆனால் இவருக்கான எஃபோர்ட்டோ இவருக்கான அந்த ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணணும் போது அஞ்சு பேர் பாய்ஸாக இருந்தால் தான் Rayan அட்டாக் பண்ணோங்கிறது இவரோட நம்பிக்கை அப்படின்னும் போது அது வந்து ஏதோ ஒரு இடத்துல இவருக்கு பேக் ஃபயர் ஆகி அவங்க அட்டா Rayan அட்டாக் பண்ணுற வரைக்கும் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் ராண ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி முத்துவே அவுட் பண்ண அப்புறம் இவருக்கு அந்த அவரோட ஸ்ட்ராட்டஜி அவருக்கு பேக் ஃபயர் ஆச்சுங்கிறது உண்மை. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து ஏதோ ஒரு இடத்துல மஞ்சரிக்கிட்டையும் கேட்குறாங்க, ஆக்சுவலி இந்த டீம் ஃபார்ம் பண்ணதுலேயே ஃபேராக இல்லைல்ல, ஈக்குவலாக இல்லைல்ல அந்த டீம், அவங்க ஏதோ அப்பர் ஹேண்ட் மாதிரியும் நம்ம கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல டவுனாக இருக்க மாதிரி தானே இருக்குது அப்படின்னும் போது மஞ்சரியும் அதை வந்து பூசி மழுப்பி ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் முத்து மேலே இருக்க தப்பை ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்ல இவ்வளோ நாள் யாருக்கும் தைரியம் இல்லைனாலுமே இப்போ முத்துவோட இன்ஃப்ளூயன்ஸில் மஞ்சரியுமே ஜாக்குமே மாட்டினதுனாலையும் ஏன் தீபக்குமே மாட்டினதுனாலையுமே அவருக்கு எதிராக ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்க இல்லை அவர் ஒரு பாயிண்ட் சொன்னால் சரியாக இருக்குன்ற நம்பிக்கையில் இவங்களும் அந்த ட்ராப்குள்ளே மாட்டிக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் முத்து அந்த சைடு, ஆனால் முத்து இவங்க கூட சேர்ந்து ஆடலை, Rayan தான் இவங்க கூட சேர்ந்து ஆடுறாரு அப்படின்னும் போது நியாயமாக பார்த்தா இவங்க ரயானுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஆனால் முத்து செஞ்ச தப்பையே இவங்களால ஸ்ட்ராங்காக கேட்க முடியல, இல்லை ரயானை அவங்க அட்டாக் பிளான் பண்ணி தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு Rayan எடுத்து வைக்கிற விஷயத்துக்கும் இவங்களால வந்து ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை கன்சிடர் அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்க முடியல ஜாக்லினாலையும் மஞ்சரியாலையும். ஏதோ ஒரு விஷயத்தில் ரயானே விட்டு கொடுக்க முடியாமல் முத்துக்கும் சப்போர்ட் பண்ண முடியாமல் ரெண்டும் கட்டானா வந்து ரெண்டு பேருமே ஜாக்லின் ஆகட்டும் மஞ்சரி ஆகட்டும் ஏன்டா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போ சண்டை போட்டுக்கிறீங்க, போட்டுக்கிட்டு இருந்தால் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும், நீயும் இப்படி ப்ரோவோக் பண்ணுற மாதிரி பேசாத Rayan, முத்து நீயும் இப்படி பண்ணாத அப்படின்னு சமாதானப்படுத்துகிற இடத்துக்கு தான் அந்த ரெண்டு கேர்ள்ஸும் போகிறாங்களே தவிர அந்த இடத்துல Rayan கேட்ட கொஸ்டின் கரெக்டு தான். அலைன்ஸ் போட்டு ஆடினது முத்து வந்து ஒரு ஈக்குவலே இல்லாத ஒரு அலைன்ஸை போட்டிருக்காங்க அப்படின்னும் போது இந்த கொஸ்டின் அவங்க ஆடுறதுக்கு முன்னாடி ஜாக்கும் மஞ்சரியும் முத்துவை ஸ்டா கொஸ்டின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு முத்து மஞ்சரியுமே உட்காந்து பேசுகிறாங்க. இதை நம்ம ஆடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தா அதை வேணான்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னா இதுதான் அந்த டைமுக்கு முத்து மாதிரி ஃபாஸ்ட்டாக குயிக்காக யோசிக்கவும் அந்த வீட்டில் யாரும் இல்லை, இல்லை முத்துவோட மைண்ட் வாய்ஸ் என்ன யோசிக்குது அந்த ஸ்பீடுக்கு வந்து அங்கே ஈக்குவல் டஃப் கொடுக்க யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் முத்துவோட பெரிய ப்ளஸ்ஸாகவே அந்த கேமில் நான் பார்க்குறேன். அவர் ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி அவர் மண்டைக்குள்ளே பத்து விஷயம் ஓடும், பத்து விஷயத்தை யோசிப்பார். அவர் அதை வெளியில் சொல்லும் போது அது இன்னும் ஆயிரத்தெட்டு விஷயமா வெளில வரும் அப்படிங்கிறது அவரோட மென்டல். அப்புறம் அந்த நம்ம எல்லாமே சொல்லுவோம் யோசிச்சது ஒன்று பேசுனது ஒன்று அப்படின்னு. ஆனால் அது முத்து விஷயத்தில் அப்படி கிடையவே கிடையாது. அந்த மைண்டும் சரி அந்த வாய்ஸும் சரி அந்த அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அவர் ஆயிரத்தெட்டு பிளான் போட்டாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல முத்து வந்து ஃபஸ்ட்டாக நிற்கிறதுனால தான் இங்கே வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது டாப் பிளேயர் அப்படிங்கிற இடத்துல முத்து வர்றதுக்கான காரணமே. இந்த இடத்துல மஞ்சரி கூட ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ராங் பாயிண்ட்டை வைக்கிறாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணி இல்லைனா வந்து அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வைப்பாங்களே தவிர முத்து மாதிரி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு விஷயம் பேசிகிட்டே இருக்கும்போதே அந்த விஷயத்தை வந்து பிடிச்சி பேசுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது மஞ்சரியுமே பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல மஞ்சரி கொஞ்சம் டவுன் ஆயிடுறாங்க. இல்லை ஜாக்லினுமே முத்துக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுனால இல்லை முத்துவோட ப்ளே பிடிச்சதுனால முத்துக்கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக அவங்களால பேச முடியலன்னும் போது தீபக் ஆப்வியஸாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாரா, அவர் தெரிஞ்சு பண்ணுறாரோ தெரியாமல் பண்ணுறாரோ, ஆனால் முத்து பின்னாடி இருந்தால் முத்துவோட ஓட்ஸ் வரும் அப்படிங்கிறதுல தீபக் ரொம்பவே தெளிவாக இருக்காரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், முத்து பின்னாடி இருந்தால் முத்துவோட ஓட்ஸ் வரும், இல்லை சௌந்தர்யா கூட இருந்தால் சௌந்தர்யா ஓட்ஸ் வரும். எப்படியும் இந்த ரெண்டு ஓட்ஸை வச்சு ட்ராவல் பண்ணிடலாங்கிறத தீபக்கோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இந்த வாரம் வெளில ஓட்டிங் ப்ராசஸ்லேயும் தீபக் ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கான காரணம் முத்துவோட ஃபேன்ஸ் தீபக்கை வச்சது தான். ஏன்னா மஞ்சரிக்கு ஓட் போடக்கூடாதுன்னு பப்ளிக்காகவே நிறைய பேர் யோசிச்சு வச்சிருக்காங்க. இப்போ ஏன்னா போன வாரமாக ஏதோ ஒரு வாரம் மஞ்சரிக்கு வந்து முத்துவோட ஓட்ஸ் போச்சு. இப்போ வந்து மஞ்சரி முத்துவையும் கொஸ்டின் பண்ணுறதுனால இல்லை முத்துக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்கறதுனால அந்த இடத்துல தீபக் வந்தால் கூட பரவாயில்ல டைட்டில் வின்னரா இல்லை ஃபஸ்ட்டு செகண்டில், ஆனால் மஞ்சரி வரவே கூடாதுன்றதுல ஒரு குரூப் சுற்றிட்டு தான் இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கான அஃபிஷியல் ஓட்டிங்கில் அந்த ஒரு லேக் இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல என்ன சொல்கிறது, இந்த வாரம் மஞ்சரி ஓட்டிங் லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க என்னதான் அவங்களுக்கான ஈக்குவல் டஃப் கொடுத்தாலும் பட் ஆனால் தீபக் பெருசாக எஃபர்ட்டே போடலனாலும் முத்துவோட ஓட்டிங் ப்ராசஸில் முத்துவோட ஃபேன்ஸ் வந்து தீபக்கை ஃபஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இதை நான் ஒரு அன்ஃபேர் ஓட்டிங்காக தான் நான் பார்க்குறேன். ஆனால் நம்ம சொன்னால் மட்டும் யாருக்கா தெரிஞ்சிடப்போ தான் என்ன பிளைண்டாக முத்துவை சப்போர்ட் பண்ணுறாங்களோ முத்துக்கு ஜால்ரா போடுற கூட்டமோ இருக்கிற பட்சத்தில் நம்மளால் இது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த வாரம் அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்குன்னும் போது அதில் ஜாக்லினும் போகலாம், இவங்க மஞ்சரியும் போகலாம், ஏன் பவித்ராவும் போகலாம். மூணு பேருமே டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான டிசர்விங் கண்டஸ்டன்ட்ஸ் தான். ஆனால் விஜய் டிவி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பாலிடிக்ஸ் தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இதில் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இந்த இடத்துல வந்து ஜாக்லின் மஞ்சரி வந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் அலைன்ஸ் வந்து இப்படி ஃபேராக இல்லை நம்ம பேசியிருக்கணும் முத்துக்கிட்ட அப்படின்னாலுமே அந்த கேம் முடிஞ்சு போயிடுச்சு. அதை ஏதோ ஒரு இடத்துல Rayan எடுத்து வச்சாலும் முத்து அதை ஒத்துக்கலன்னும் போது இப்பயுமே Rayan மேலே அந்த பிளேம் ஷிஃப்ட்டை ஃபுல்லாக திருப்பிட்டு தன்னோட வார்த்தை ஜாலத்தால் ஜாக்லின் கிட்ட மஞ்சரி கிட்ட என்னவோ பூசி மழுப்பி முத்து மண்டை கழுவுனதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல Rayan திருப்பி திருப்பி கேட்குறாரு, ஏன் என்னை மட்டும் ஸ்டாப் பண்ணுறீங்க, முத்துவை ஸ்டாப் பண்ணல, இப்போ அவனும் தானே பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னும் போது எத்திக்ஸ் அன்எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது ராணவ் ஆல்ரெடி ஒரு சொல்லியிருப்பாருன்னா அந்த ஸ்பெஷல் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அன்எத்திக்கல்னு ராணவ் சொன்னேன், நீ பண்ணதுமே அதுதான் அப்படின்போது அவர் தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறதுலாம் தெளிவாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது, இல்லை அவருக்கான சுயநலம் அதில் இருக்குது. சரி, அந்த வீட்டில் யாருமே சுயநலமாக ஆடலையானா எல்லாருமே சுயநலமாக தான் ஆடுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே முத்து பண்ணால் அது ரொம்ப நேர்மையாக இருக்க மாதிரியோ, முத்து பண்ணால் அதை சரியாக பண்ணுற மாதிரியோ ஒரு பிம்பத்தை அவர் க்ரியேட் பண்ணி வச்சிருக்காரு. இது மற்றவங்க ஃபீலிங்ஸோடய எமோஷனோடய ஹர்ட் பண்ணி விளையாடுற விளையாட்டு தான் அப்படின்னாலுமே அது ரொம்ப தெளிவாக தெரியாத மாதிரி தெளிவாக தெரியாத மாதிரி முத்து பண்ணுறதுனால தான் அவர் டாப் பிளேயராக இருக்கார். மற்றவங்களாம் ஏதோ ஒரு இடத்துல அதை கோட்டை விட்டுட்டு இவங்க இப்படி ஆடுறாங்க அப்படி ஆடுறாங்கன்னு மாட்டிக்கிறாங்க, இல்லை செய்ய தெரியாமல் செஞ்சு இல்லை பேச தெரியாமல் பேசி அதை மாட்டிக்கிறாங்க. பட் ஆனால் முத்து தெளிவாகவும் செய்கிறாரு, தெளிவாகவும் பேசுகிறாரு அப்படிங்கிறது அவரோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குன்னும் போது அந்த வீட்டில் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி அவருக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்க முக்கியமாக அந்த வாய்ஸை பிடிச்சும் அந்த இன்டென்ஷனை பிடிச்சும் பேசுறதுக்கான ஆளுங்க அந்த வீட்டில் இல்லை. ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணுறது மஞ்சரி தான்னாலுமே மஞ்சரியும் இப்போ முத்துவோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருக்காங்க, தி ஜாக்லினும் முத்துவோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரை வச்சியும் முத்து அந்த கேம் ஆடுற பட்சத்தில் ஓரளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டின் பண்ணுற தீபக்கையும் வச்சு அந்த கேம் ஆடுற பட்சத்தில் இவங்களே இவங்களோட வின்னிங் அந்த ப்ராப்ப ப்ராபபிலிட்டியை ஆப்வியஸாக முத்துக்கு விட்டு கொடுக்குற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் இந்த இடத்துல Rayan ஸ்ட்ராங்காக தனியாக நின்று அவருக்கான ஸ்டாண்ட் எடுத்தது தான் டிக்கெட் டு ஃபினாலேயில் அவரை ஒரு அப்பர் ஹேண்டாக காட்டுறதுக்கான விஷயமா நான் பார்க்குறேன். ஓகேங்களா? டீமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறதே நான் சொல்லுவேன். போன வாரம் என்எஃப்பி ரயானுக்கு கிடைக்கும் போதே நான் சொல்லியிருப்பேன், இதை டீம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு சேலஞ்சு இல்லாமல் ஒரு கண்டஸ்டன்ஸை டைட்டில் வின்னர் கொண்டு வர்றதுங்கிறது அது வந்து அக்செப்டபுளாக இல்லை அப்படின்னும் போது ஏதோ ஒரு பிளேயரை அவன் அந்த முத்துக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும்னா அதை டிக்கெட் டு ஃபினாலேன்ற ஒரு விஷயத்தை வச்சு சேனல் ரயானை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா ஆப்வியஸாக மஞ்சரியும் முத்துக்கு எதிராக நிற்க போகிறதில்ல, ஜாக்லினும் முத்துக்கு எதிராக நிற்க போகிறதில்ல, தீபக்கும் முத்துக்கு எதிராக நிற்க போகிறதில்ல அப்படின்னும் போது ஒன்று பவித்ரா நிற்கணும், இல்லைன்னா Rayan நிற்கணும், இல்லை சௌந்தர்யா நிற்கணும். சௌந்தர்யாவுக்கு அந்தளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கான்னு கேட்டால் அவங்க பேசுவாங்க பண்ணுறாங்க, இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலும் முத்து அளவுக்கு ஈக்குவல் கொடுக்க முடியாது. பவித்ராக்கும் அந்த பொட்டென்ஷியல் பத்தலை அப்படின்னும் போது ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணுறதுக்கு ரயானை கொண்டு வந்து முன்னாடி நிற்க வைக்கிறாங்க டீம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். இந்த இடத்துல முத்து அவர் செஞ்சதை ஒத்துக்கல, ரயானா அவரோட ஸ்டாண்டில் அவர் தெளிவாக இருக்கார். ரெண்டு கேர்ள்ஸும் வந்து இந்த சைடும் பேச முடியாமல் அந்த சைடும் பேச முடியாமல் ஒரு ஒரு விஷயத்தில் லாக் ஆகிடுறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் முத்துக்கு தான் முட்டு கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து அவங்க நின்றுடுறாங்க. அது எனக்கே பிடிக்கல. இது ஏதோ ஒரு இடத்துல ஜாக்லினுக்கும் முத்து ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்குமே பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா முத்து அவரோட கேமுக்காக அவர் என்ன வேணால் பண்ணுவார், ஆனால் முத்துக்காக இவங்க கேமை இவங்க விட்டு கொடுக்குறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஓகேங்களா? இதுதான் அங்கே நடக்குது. அப்புறம் வந்து நீ அந்த அளவு முத்து வந்து இவர் Rayan ப்ரோவோக் பண்ணுற மாதிரி பேசுகிறாருன்னா முத்துவும் ப்ரோவோக் பண்ணுற மாதிரி, நீ பய உன்னை பயந்து ஆடுற அளவுக்கு நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிற முத்து தனியாகவே அதை பண்ணியிருக்கலாம். ஏன் அலைன்ஸ் போடணும், டீசெண்டாக அலைன்ஸ் போடணும்னு மற்றவங்க சொன்னாலும் இல்லை இல்லை தனியாக இந்த கேம் ஆடிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா டீம் ஆடணும்னு எந்த இடத்துல ரூல்ஸ் சொல்லவே இல்லைன்னும் போது அவங்கவுங்க தனியாகவும் இந்த கேம் ஆடிருக்கலாம். ஆனால் அந்த டீமுன்னு கொண்டு வர்றதே முத்து தான் போது இது ஃபர்ஸ்ட்லேருந்து அதை தான் அவர் பண்ணிட்டுருக்காரு. ஓகேங்களா?
இதில் ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் வேற ஒரு ஒரு பஞ்சாயத்து போயிடுது. இந்த இடத்துல Muthu-க்கு முட்டு கொடுக்குற ஜாக்லின் கிட்ட ரயானுக்கு ஒரு பஞ்சாயத்து ஆயிடுது. எத்திக்ஸ் இல்லாமல் பேசுகிற அப்படி இப்படின்னும் போது நீங்கள் ரொம்ப எத்திக்ஸாக இருக்கீங்களான்னு அந்த கான்வர்சேஷன் அப்படி போய் ஃபர்ஸ்ட்லேருந்து இதை தானே பண்ணுறேன், ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாதான்னு வார்த்தைங்களை ரயானும் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் விட்டுறாரு. ஆனால் அக்கா தம்பி அப்படின்ற ரிலேஷன்ஷிப்லலாம் கோவா கேங்கில் இருந்த ஜாக்லின் இப்போ Muthu-க்கு முட்டு கொடுக்கறதுக்காக Rayan இப்படி பேசுறது சரியில்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஏதோ ஒரு இடத்துல ஜாக்லின் நான் வின் பண்ணணும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு டிசர்விங்காக இருக்க முத்து வின் பண்ணணுமே தவிர ரயானுக்கு வந்து சாரி Rayan உனக்கு அது பண்ணுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை, ஏன்னா என்ன அளவுக்கு ஈக்குவல் எஃபோர்ட் போட்டது முத்து தான் அப்படின்னு. ஆனால் அதை சொல்கிறதுக்கு உங்க ஜாக்லின் உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க போடுற எஃபோர்ட் பெஸ்ட்டு, அவங்கவுங்க வீட்டு ஆளுங்களுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க பெஸ்ட் பிளேயர் அப்படின்னும் போது ரயானோட அக்கா வந்து இந்த இடத்துல ஜாக்லின் அப்போ சொன்னது தப்புன்னு நான் சொல்லி இருந்தாலும் அவ ஒரு அக்காவாக அவங்க வந்து டிக்கெட் டு ஃபினாலேவே நீ எப்படியாவது வின் பண்ணி காட்டுன்னு ஒரு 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 மோட்டிவேஷ்னலாக கொடுத்துட்டு போனது தான் இந்த இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினால் Rayan இப்படி ஒரு பீஸ்ட் மோடுக்கு போய் டாஸ்க் ஆட ஆரம்பிச்சிருக்காருன்னும் போது ஏதோ ஒரு வகையில் நிஜமாக ஒரு அக்காவாக, அதாவது இதுதான் சொல்கிறது ரியல் ரீலுக்கான வித்தியாசம் அப்படின்னும் போது ஒரு அக்காவாக நிஜமாகவே அவங்க உள்ளே வந்து ரயானுக்கு வந்து அந்த மோட்டிவேஷனலை கொடுத்தது அவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஆனால் உள்ள அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருந்த ஜாக்லின் இன்னைக்கு முத்துக்கிட்ட போய் அந்த இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க வந்து முத்து இன்ஃப்ளூயன்ஸில் வந்து அதுக்குள்ளே லாக் ஆன உடனே Muthu-க்கு வேணால் டைட்டில் வின்னிங் வரட்டும் இல்லை எனக்கு வரட்டும், பட் ஆனால் உனக்கு வரதில் நீ அந்தளவுக்கு எஃபோர்ட் போடலை அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் ஃபேர் எனக்கு தெரியல. இது இது இப்படி சொன்னதுனாலேயே வந்து வந்து Rayan ஹர்ட் ஆயிருக்கலாம். இது Rayan கிட்டேயும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஹர்ட் ஆயிருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா Muthu-க்கு இவங்கெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க, அதாவது தீபக்கு, மஞ்சரி, ஜாக்லின் இவங்கெல்லாம் முட்டு கொடுக்கும்போது தான் வந்து தனியாக இருக்கிற மாதிரியும் இல்லை எப்படியாவது அடிச்சு பிடிச்சி தனியாக இருந்தாலும் இந்த டிக்கெட்டு ஃபினாலேக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு பீஸ்ட் மோடில் டாஸ்க் பீஸ்ட்டுன்னு அவங்க அக்கா வந்து உள்ளே சொல்கிற வரைக்கும் பெருசாக நம்மள அவருக்கு டாஸ்க் நம்மள நம்மளுக்கு வந்து அவர் டாஸ்க் பீஸ்ட்டாக தெரியல. பட் ஆனால் இந்த டிக்கெட் டு ஃபினாலே வீக்கில் நிஜமாகவே ஒரு டாஸ்க் பீஸ்ட்டாக தான் தெரிஞ்சார். டிக்கெட் டு ஃபினாலேவே வாங்கியே ஆகணுன்ற அந்த ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதை வந்து முத்துவால் அக்செப்ட் பண்ண முடியல. அதனால தான் முத்துவோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இப்போ வந்து Rayan இருக்கிறதுனால இந்த கான்ட்ரவர்சியான விஷயம் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல Rayan ஈக்குவலாக மென்டலாகவும் Muthu-க்கு டஃப் கொடுக்குறாரு, ஃபிசிக்கலாகவும் டஃப் கொடுக்குறாருன்னா நான் வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு Rayan தான் சொல்லுவேன். இப்படி ஒரு டஃப் பிளேயர் முதல்ல இருந்தே Muthu-க்கு இருந்திருந்தா இவ்வளோ ஈஸியாக அவர் டைட்டில் வின்னிங் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்க மாட்டார். இப்பயுமே இது மாறுமான்னு கேட்டால் மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஆனால் மாறினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஃபஸ்ட்டு த்ரீல வர்றதுக்கான எல்லா விஷயமும் ரயானுக்கு இருக்குது அப்படின்னும் போது Rayan ஓட்டு போட்டு சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. இதில் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் இந்த வாரம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னா அது மஞ்சரியாவோ ஜாக்லினாவோ பவித்ராவோ இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அது கண்டிப்பாக பாலிடிக்ஸ் அங்கே இருக்கும்னா அதை தான் டீம் பண்ண போகிறாங்க.
இந்த இடத்துல ஒருவேளை மஞ்சரி எவிக்ட் ஆயிட்டாலோ இல்லைனா ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாலோ வேறு யார் Muthu-க்கு Tough கொடுப்பானா, ஆப்வியஸாக Rayan தான் கொடுத்தாகணும். அப்படின்னும் போது ரயானையும் மண்டையை கழுவிடுவாரோ முத்து அப்படின்னு ஒரு பயமும் இதில் இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் சீசன் சீசன் இந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் வீக்கில் அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு இந்த வாரம் யாரை வந்து டீம் சூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு வகையில் மஞ்சரிக்கோ பவித்ராக்கோ ஓட்டிங் வந்திருந்தால் இது வந்து நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நம்மளோட ஆடியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு முத்துவை நம்புகிறாங்க அப்படின்னும் போது இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த பிளைண்ட் ஆடியன்ஸ் வந்து இது இப்படி இப்படி நம்பும்போது ஒரு டிசர்விங் கண்டஸ்டன்ஸ்லாம் அன்ஃபேர் எவிக்ஷனில் வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். Thank you.